சத்தியமா போயிடுறேன்.
ரைட்டு, வாங்க அடுத்தால பண்ணிடுவோம்.
சரி.
யார் வந்திருக்கீங்க வளகாப்பு பண்றதுக்கு?
தீபா,
தீபா. அடங்க, அப்ப தீபா வந்திருக்கா. தீபா எந்த ஊருமா?
அமராவதி நகர்.
அமராவதி நகர். எப்படிமா செத்த?
ஆக்சிடென்ட் ஆகி.
அது செத்துட்டிய. சரி, சாகும் போது
ம்
எதுவும் கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
கல்யாணம் ஆகி மூணு மாதம்
மூணு மாசமா? மூணு மாசம் எப்படி வளகாப்பு போட முடியும்?
வளகாப்பு போட மாட்டாங்க.
இருக்கும் போதே போட்டுக்கலாம், அதனால தான்
ஆ, இருக்கும்போதே போட்டுக்கலாம். செத்து போயிட்டா அதனால இந்த வளகாப்பு போட வந்திருக்கிறதுக்கிட்ட வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
நேற்று தான் வந்தேன்.
நேத்தா வந்தியா? இப்போ வளகாப்பு போட்டால் போயிடுவேன்.
போயிடுவேன்.
நான் உனக்கு என்ன செய்யணும்?
நீ எனக்கு மாமா முறை செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க.
மாமே
நானே
மாமன் முறை என்ன செய்யணும்னு சொல்லலாம் செய்கிறேன். நலுங்கு வச்சு விடணுமா? டேய், நான் செஞ்சு விட்றேன்டா.
சரி.
நீ எனக்கு மரும என்ன சொல்லி கூப்பிடுற உன்னை தெரியலையே. மாமன் முறைன்னா அக்கா மோளா?
பேர் சொல்லியா கூப்பிடுங்க, தீபான்னு.
தெரியலையே.
எப்படிங்க என்னங்க முறை சொல்லுங்க.
என்னங்க முறை முறை வேணுமில்ல?
அக்கா அம்மா
அக்கா மோளுக்கு நீ வளகாப்பு நடத்தப்போ நான் தான் நலுங்கு வைக்க போறேன்.
ஆ, அப்புறம் மாமி முறையா?
சரி, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நலுங்கு வைக்கிறது ஆயிரத்தி ரூபா காசு கொடுத்துருவோம். எல்லாரும் ரெடியாக வச்சுங்க.
அதெல்லாம் காசு கொடுத்துடணும்ப்பா.
உங்களுக்கு உங்கள் வளகாப்புக்கு அது ரெண்டாயிரமும் நம்ம கொடுத்துரும். ஆவி அவங்க பார்த்துங்க. சரியா? சந்தோஷம். இப்போ வந்து பிள்ளைக்கு வளகாப்பு போட போகிறோம்.
ஆ.
சரி, சேர் எடுத்துருவாங்கண்ணா. நிக்க வச்சிடும்.
நலுங்கு
நல்லா எல்லாரும் கேட்டுக்கோங்க. ஒரு பெண்ணுடைய ஆசையை பாருங்க. மூணு மாசத்துல லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க மூணு மாசத்துல ஆக்சிடென்ட்ல இறந்துருச்சு. அது விளக்கம் பண்ணி ஆக்சிடென்ட்ல இறந்துருச்சு. அதுக்கு என்ன ஆசை? இறந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பிள்ளைக்கு வளகாப்பு பண்ணாம போயிட்டோம்னு சொல்லி அந்த ஆவி வந்து இது மேலே வந்து இப்போ வளகாப்பு போட்டுக்க போகுது. இது எங்கேயாச்சும் உண்டா? ஒருத்தர் தான் சேசிப்பு ஓட்டுறவன் செத்தேன். சேசிப்பு வாங்கி கொடுத்தா போகணும்னு சொன்னா பிளாஸ்டில் வாங்கி கொடுத்து ஓட்டணும். ஒருத்தர் டூலர் கேட்டால் ஓட்டிட்டு அவரும் ஓட்டான். அவனை பிடிக்கிறதுக்குள்ளே பட்ட பாடு அவ்வளோ பாடு. அது மாதிரி வளகாப்பு நடத்த போனால் பெண்கள்லாம் தாய் குழம்புனா என்ன மட்டும் எல்லாம் நலுங்கு வைக்கணும். வந்து சும்மா கூட காசு கொடுக்கணும். என்னத்தா சிரிக்கிற? மொய் கரெக்டாக வந்தோம். ஏம்மா மொய் கரெக்டாக கொடுத்துருவியா?
நான் போனேன்னா அப்புறம் வர மாட்டேன்.
போனா வராத உண்மையை சொல்லி புடிச்சு. அப்ப காசு வைக்க வேண்டாமா?
வேண்டாம்.
உன் பேரை சொல்லி நான் வாங்கிக்கலாம்னு பார்த்தேன், அதையும் கெடுத்து விட்டேன் மாமனே. போய் சொல்ல முடியாதா? ஆ, உன் லவர் எங்க இருக்கான்?
ஆமா, இறந்த இடத்துல இருக்கு.
ஆ, அவனும் இறந்துட்டானா? அவன் எப்ப செத்தான்? நீ செத்த பிறகு ஒரு வாரத்தில் உடனே ஆயிட்டானா?
நான் செத்து ஒரு வாரத்திலேயே.
அவனும் ஆக்சிடென்ட் தானா? இப்போ வீட்டுக்காரர் வர வேண்டாமா? வளகா போடும் பார்க்க வேண்டாமா? வேணாம், நீ போய் இங்கே பார்த்துக்கிற.
வேண்டாம்.
வள வளகாப்பு போட்டுட்டு மாமா வீட்டுக்கு வரியா?
நான் விலகா பண்ணிட்டு போய் நிற்பேன்
எங்கே போற?
என் புருஷன் வீட்டுக்கு. நான்
வளகாப்பு பண்ணா புருஷன் வீட்டுக்கு போகலாம், மாமா வீட்டுக்கு போகலாம். என்ன சொல்லுங்க விவரம் தெரியாது.
எனக்கு யாரும் இல்லை.
இப்போ நான் தான் மாமா இருக்கேன்ல, அந்த மாமா இருக்கேன், இந்த மாமா இருக்கேன். என் வீட்டுக்கா? மாமா வீட்டுக்கு இவன் இருக்கேன். எந்த வீட்டுக்கு? இந்த மாமா வீட்டுக்கு போறியா, அந்த மாமா வீட்டுக்கு போறியா? ஆ, புருஷன்கிட்ட காட்டணும்.
நான் போய் என் புருஷன்கிட்ட காட்டணும்.
அதனால நான் இங்கெல்லாம் வரல. இந்த மாமா நம்பி நான் வர முடியாது. என்ன ஒரு நிமிஷம், அதனால புருஷன்கிட்ட காட்டணும். புருஷன் அழகா இருப்பானா? சரி, குழந்தைக்கு என்ன பேர் வைக்க போறிய?
ஒன்றும் யோசிக்கல.
யோசிக்கல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா தனியார் ஹாஸ்பிட்டலில் பார்க்க போடலாம் மகா பேரு?
அதுவும் தெரியல.
அதுவும் தெரியல. பரவாயில்ல போட்டுமா. ஃபர்ஸ்ட் என்னப்பா வேணும்?
மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூ கொண்டாங்க. மல்லிகைப்பூவே ஆமாம், இதில் வாங்கி வச்சுக்க. அக்கா மவளே, நீ என்னத்தா பண்ற? ஊக்கு வேணுமா? கொடுத்தா பெண்ணு கொடுத்தா.
சின்ன மண்ணை கொடு.
ஐயா ஐயா, அக்கா அம்மா செத்தது எனக்கு வேற வேதனையா, மூணு நாளைக்கு தூங்க மாட்டேன்னா. அக்கா அம்மாவளே எப்படி போயிட்டு உனக்கு வளகாப்பு நடத்து. சரி சரி பரவாயில்ல, உயிரோட தானே நடத்துறப்ப. சரி, அடுத்து என்னக்கா வேணும்? என்ன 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 அக்கா மாவளே வேணும்? அக்கா அம்மா பேர் என்ன திரும்ப கூப்பிடணும்?
தீபா.
தீபா. அக்கா மாவளே, உன்னை நல்லா நான் பார்த்துக்கிட்டேன். கேட்டாலும் வாங்கி கொடுத்தனா இல்லையா?
ம்.
எப்ப
நானே வளையல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அடுத்து என்ன வேணும்?
மஞ்சள்.
வளையல் போடலையா?
நலுங்கு வச்சு தானே வளையல்.
நலுங்கு வச்சு என்னதான் முறை எனக்கு தெரியல, சொல்லிக் கொடுங்க. நலுங்கு எங்க சந்தனம் குங்குமாங்க? வாங்கத்தா சீக்கிரம். நல்லபடியாக பிரசவம் ஆகணும் அக்கா மகளுக்கு, சுய பிரசவம் ஆகணும். எட்ட குழந்தை ஆம்பளை பிள்ளை பிறக்கணும். அப்படித்தானே அக்கா மோளை? ரெண்டு குழந்தை.
ஒன்று.
சரி, ஒரு குழந்தை ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா?
ஆம்பளை பிள்ளையா வேணும்.
ஆம்பளை பிள்ளை புருஷன் மாதிரியே வந்துடணும். எல்லாம் நல்லா பார்த்துங்க. அக்கா மகள் நடந்து வைக்கல. நீ எனக்கு பொறாம போத்தாங்க, பொறாமப்பட போத்தாங்க, வயிற்று இன்னைக்கு வந்து மாமியார் ஜீரோ வைக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? போக முதல்ல. அக்கா மோளே, ஐயோ என்ன அழகு. அடுத்து என்ன பண்ணணும்? ஓ இங்கே வைக்கணுமா? அப்புறம் எங்கே வைக்கணும்? காலில் வை, உன் காலில் விழுவுறேன். அடுத்து குங்குமம் கொண்டாப்பா. ஆம்பளை பிள்ளையா பிறக்கட்டும். செயின் வாங்கி போடுறேன் பிள்ளை பிறந்தவொடனே. சரி, கௌரி செயின் தங்க செயின் வாங்கி போடுறேன். அடுத்து என்ன பண்ணணும்?
அடுத்தது அம்மா ஸ்தானம்.
அம்மா சாணம் யாரை பிடிக்கிறது?
நான் சொன்னேனே, அவங்க அம்மா ஸ்தானத்துல இருந்து
அம்மா சாணத்துலேருந்து யார் பேரை சொல்லி கூப்பிடு?
அவங்க பேர் எனக்கு தெரியாது.
அம்மா சாணத்தை யாரை சொல்லி வாத்தா
நீங்க வளையல் போட்டு விட்டு
மாமா போட்டு வளைய கொண்டாப்பா. மாமா போட்டு விடுறேன், இடையில போட்டுறாங்க.
வளைய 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 போடணும், வளைய போடணும். மாமா வளைய போடணும்.
அக்கா அம்மா வளைய போட்டுக்க. நான் வீட்டுக்கு வரேன்னு சொன்னி, அதே போதும் வா. நீ வரல, நான் வீட்டுக்கு தான் வருவேன்.
வளைய போட்டு
என்னை கூட்டி போனா புருஷனை பார்க்க போறேன். புருஷன் மேல ஆசை.
பிடிச்சங்காட்டி தானே அம்மா அப்பா பேச்ச கேட்காம கல்யாணம்.
புருஷன் கிட்ட தான் அம்மா அப்பா வச்சு கேட்காம போயிட்டிய. நல்ல பிள்ளையோட அப்படித்தான் இருக்கணும் பிள்ளை. அடுத்து என்ன பண்ணணும்? வளையல கொண்டா என்ன வளையல? நீ என்ன நீ போட்டுக்கலாம் பாக்குறியா?
இல்ல, அவங்க போடணும்.
நீங்க போடணுமா? போடுங்க தான்.
நலுங்கு வச்சு நீங்க போட்டு விடுங்க.
நீங்க போட்டு விடுங்க நலுங்கு வச்சு. இந்த பாட்டு பாடிக்கலாம் செய்வாங்களா? ஒரு பாட்டை பாடத்தான்.
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம்.
ஆ, அதெல்லாம் வேண்டாமா? பாட்டெல்லாம் வேண்டாமா?
நலுங்கு வச்சாலே போதும்.
பிள்ளை எவ்வளோ மாறிடுச்சுடா.
அடா கடவுளே கடவுளே, எவ்வளோ எவ்வளோ ஆசையாக இருந்திருக்கு அந்த பிள்ளை. ம், எவ்வளோ வேதனையோட போயிருக்கும் அந்த உயிர். அடுத்து என்ன வேணும்? இப்போ அந்த சாதம் புளி சாதம் அதெல்லாம் வேணாமா? இப்போ நேரம் எங்கே போகணும்?
என் புருஷன்
புருஷங்கிட்ட தான் போகணும். மாமியார் வீட்டுக்கு வரல. சந்தோஷம் உங்களுக்கு நூறு உங்களுக்கு. சரி, அப்படியே கிளம்புறீங்களா?
கிளம்புறாங்க.
எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு கிளம்புங்க. அப்படியே
சத்தியம் பண்ணிட்டு போயிடலாம்.
கழட்டி வச்சுட்டு தான் சத்தியம் பண்ணணும். கழட்டி வைங்க.
அப்புறம் அப்படியே சத்தியம் பண்ணா அப்புறம் பழையபடி இங்கேயே.
வச்சுக்கிட்டு சத்தியம் பண்ணால் அப்புறம் மறுபடியும்.
எல்லாத்துக்கும் நன்றி.
ஆ நன்றி. எனக்கு நன்றி இல்லையா மாமனுக்கு?
ஆமா, உங்களால தான் எனக்கு வளகாப்பே நடக்கும்.
பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ்க.
இப்போ எனக்கு தாத்தா எனக்கு ஆ போதும்.
சுடுகாட்லையா அங்கே வாழ்க. வாழ்த்துறாங்க. காசு கூட காலில் விழுந்தா
அதெல்லாம் வேண்டாம்.
அல்ல காலைல
அதெல்லாம் வேண்டாம்.
காசு வேணுமா?
இந்த மாமனை பிடிக்குதா அந்த மாமனை பிடிக்குதா? அவனை பிடிக்காது, பிடிக்காது. தெரிஞ்சுக்கிட்டா சரி. எல்லாருக்கும் முன்னாடி சொல்லியிருக்கேன், அக்காட்டையும் சொல்லிடு. இந்த அக்கா வாசல் ஒன்று நடந்திருக்கு.
என்னது?
வளகாப்பு உனக்கு இந்த சமயத்து அம்மன் வாசல் நடந்து கொடுத்து வைக்கணுமா உனக்கு? எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி.
ம், நான் சந்- ரொம்ப சந்தோஷம்.
அக்கா என்ன சொல்ற?
அப்படியே போயிட்டு.
அப்படியே போயிட்டு சொல்லிட்டாங்களா? சரி ரைட், சத்தியம் போட்டு போறீங்களா?
ம்.
சொல்லுங்க. எடுத்தா நீ நலங்கு வைக்கலையா? அண்ணா பயந்தான் கொள்ளி போ.
ஐயா ஒரு ஆள் விட்டுருக்கீங்க.
தைரியம் என்ன இருக்கலாம். சமயத்தை ஆத்தாமலை சத்தியமா, பாண்டி கர்ப்பமலை சத்தியமா, இங்க கூப்பர் தேவமலை சத்தியமா, நிறைவாக எனக்கு வளகாப்பு பண்ணிட்டா எல்லாரும்.
சமயபுரத்து ஆத்தா மேல பாண்டி கருப்பு மேல சத்தியமா, நீங்க கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா, நிறைவாக எனக்கு வளகாப்பு பண்ணிட்டாங்க எல்லாரும்.
புரியுதா இல்லையா? இந்த கற்பனை பண்ணிட்டா, அம்மா பண்ணிடுச்சு, எல்லாரும் பண்ணிட்டாங்க, அம்மா எல்லாரும் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து நான் விடப்பட்டு ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கருப்பனும் பண்ண கருப்பனும் பண்ணிட்டாரு, அம்மாவும் பண்ணிட்டாங்க, அப்பாவும் பண்ணிட்டாங்க, மொத்த சொந்தம் எல்லாரும் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ அப்பா அம்மா பண்ணிட்டாங்க. ஆ ஆ ஆ சந்தோஷம்.
அந்த மன நிறைவோட நான் என் புருஷன்கிட்ட சந்தோஷமா போறேன்.
புருஷன்கிட்ட நான் புருஷனை பார்க்க வரவா வேணாமா?
அவரு
ஆ வேண்டாம், நான் வரக்கூடாது, வந்தவங்களுக்கு இடைஞ்சலாச்சு. சரி சரி, பிள்ளைய பார்க்க வரடாமா? குழந்தை பிறந்த பிறகு
நானும் என் புருஷனையே பார்க்க
பிள்ளைய யார்ட்டையும் காட்டக்கூடாது அந்த அளவுக்கு. சரி ரைட்டு, சரி மட்டும் போங்க சொல்லிட்டு போனேன்.
இல்ல.
சமயத்தை ஆத்தமன சத்தியமா, பாடி கர்ப்பமான சத்தியமா, இங்கே கூப்பிட்றது ஏமன சத்தியமா, இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், நேராக சுடுகாட்டில் போய் குழந்தை பேர் பட்டுருவேன்.
சமயபுரத்து தாத்தா மேல பாண்டி கருப்பு மேல இங்க கூப்பிடுறது தெய்வம் இந்த புருஷன் திரும்ப வர மாட்டேன். நேரா என் புருஷன் கிட்ட போய் குழந்தை பெற்றுக்கிறேன் சத்தியம்.
ஆ புருஷன்கிட்ட போயிட்டு குழந்தை பெற்றுக்கிறேன். சத்தியம். வாபடி வாபடின
இன்னும் பழையபடி வாராங்களே.
அக்கா என் பிள்ளைய திருப்பி கொடுத்ததுக்கு எனக்கு சந்தோஷம்க்கா. ஆனா எனக்கு நான் சைவம், எனக்கு மேல ரத்த கவுச்சி அடிக்குது, தண்ணி ஊத்த முடியுமா?
ஆ ஊற்றிடுவோம், மஞ்சள் தண்ணி ஊற்றிடுவோம். கொண்டா மஞ்சள் தண்ணி கொண்டா கூட.
கொஞ்ச நேரம் மஞ்சள் தண்ணி ஊத்தி கொஞ்ச நேரம் ஆடிட்டு போறேன்.
ஆ
என் புள்ள உசுறு திரும்ப கிடைச்ச சந்தோஷம் எனக்கு இருக்கு.
நல் மஞ்சள் மண்ண அந்த பிள்ளைக்கு என்ன வேணும்?
ஆ?
என்ன வேணும் இந்த பிள்ளைக்கு?
புரியல.
என்ன வேணும் சாமினி?
என்னை நிலையாட்டினவ என் புள்ள
உன் பிள்ளையா? ஒன்று நல்லா எப்படி நல்லா இருந்துச்சு இந்த பிள்ளை?
ஆத்துல இருந்து தூக்கிட்டு வந்து வச்சுச்சு.
இந்த பிள்ளையா? ஏ உண்மையாப்பா?
மூணு பேரு அக்கா தங்கச்சி மூணு பேரு மீன்கார புள்ள
ஆ ஏ உண்மையா? எந்த ஆத்துல இருந்து எந்த ஆத்துல இருந்து வந்திய? எந்த ஆத்துல இருந்து?
காவேரி ஆத்துல இருந்து.
எந்த காவேரி?
மங்களத்தரக்காரி.
தூக்கிட்டு வந்து இந்த பிள்ளை நிலநாட்டிச்சு. அதனால இந்த பிள்ளைய பாதுகாத்திருக்கேன்.
ம்.
பாத்துக்கப்பா, ஒரு கல் உருவத்தை எடுத்து வந்து அதை வச்சு கும்பிடுறதுனால இத்தனை செய்வனை அனுப்பி இந்த பிள்ளைய கொள்ள சொன்னதை அந்த சாமி வந்து காப்பாத்திருக்கு.
அம்மா சீக்கிரம் ஊத்துமா, காசு.
ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? சாமி மேல உண்மையில அது உயிர் இருக்கா கல் நினைக்கிறீங்களா? சொல்லுங்க. நீங்களாம் வீடியோ பாக்குறீங்க, உள்ள பாருங்க. ஒரு ஆத்துல இருந்து ஒரு உருவத்தை எடுத்து வந்து வணங்குறதுனால இந்த பிள்ளைய செய்ய செய்வனை பண்ணி அனுப்பி காலி பண்ணி சொன்னதை அந்த அம்மனை காப்பாத்திருக்காதான் வந்து பேசிட்டு இருப்பார். அதுதான் இங்க கூட்டி வந்தது. என்னால பார்க்க முடியாது, என் பிள்ளைய காப்பாத்தி இந்த எல்லை கொண்டு வந்து அதுதான் அன்னைக்கு கொண்டு வந்துருக்க முடியாது யாருனாலும்.
சும்மா கொஞ்சமா.
புரியலையா? இன்னைக்கு தயவு செய்து பார்க்கவே மாட்டேன். அந்த அம்மா என் மனசுல பூத்து இது பார்க்கலான்னு சொல்லிருச்சுங்க. புரியலையா?
ம்.
இங்கே ஊற்ற முடியாது. வாங்க, நான் தான் ஊற்றுவேன், நீங்களும் ஊற்ற முடியாது. நாங்கள் அண்ணன் தம்பி அக்கா தம்பி இப்படி தான் போவோம், ஆடிக்கிட்டு தான் போவோம். நீங்களாம் கண்ணு வைக்கக்கூடாது. அப்படித்தானக்கா? நான் தம்பியா என்ன வேணும்?
அண்ணன்
அண்ணன் அண்ணன் அண்ணன் தங்கச்சி நாங்களும் ஆடிக்கிட்டு தான் போவோம். நீங்களாம் கண்ணு வைக்கக்கூடாது, சரியா? போதும் போதும் போதும். அப்படியே பாருங்க. அப்படி அக்கா தங்கச்சி தங்கச்சின்னா தங்கச்சி, தங்கமான தங்கச்சி, காவிரியில இருந்து கல்லா வந்த தங்கச்சி, மக்களை காப்பாத்து, நாட்டை காப்பாத்து, நல்ல ஒரு வாடு. சந்தோஷமா?
ஆடிக்கிட்டுமா?
அங்கே ஆடு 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 ஆடிட்டு போ.
இங்க இருந்து ஆடிட்டு போயிடுறேன். அக்கா முன்னாடி போய் ஆடுறேன்.
எங்கடா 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 பிரம்பு
கரும்பு கரும்பு.
ஆடிக்கிட்டே போங்க.
ம்.
சிங்க சிங்க பால் கூட வருது, பால் கூட வருது, பவல் கூட வருது, மஞ்சள் நீரா தவறுது. இதெல்லாம் பிள்ளை நினைச்சா என்ன நினைச்சுக்க தங்கச்சி?
சந்தோஷத்துல
எப்படி எப்படிதான் ஆடுவீங்களா?
நான் இதுக்கு மேல ஆடுவேன்.
ஏய் வேப்பல குடுறா, வேப்பல கொத்துக்கிட்டு கூட. சந்தோஷமா? நேரா புள்ளையோட இருந்து பாதுகாத்து பட்டி இருந்தமே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. சத்து ரைட்.
நான் போயிட்டு வரேன்ப்பா.
சந்தோஷமா புள்ள மேல இருந்து பாதுகாப்பு போய் எல்லா எல்லாத்தையும் பார்க்கணும். ஓகே, துறை கொண்டா, துறை துறை கயிறு கொண்டா. பேர் என்னம்மா தங்க புள்ள?
பவித்ரம்.
பவித்ரா. எந்த ஊருமா?
ஈரோடு. ஈரோடு.
ஈரோடு. அப்பா பேரு, அம்மா பேரு, கூட பிறந்தவங்க?
முருகன். மாரியம்மா. மதுபாலா மதுனேஸ்வர்.
உடம்பு நல்லா இருக்கா?
ம்.
நல்லா ஃப்ரீயா இருக்கா?
ம்.
போய் அந்த பக்கம் கொஞ்சம் உட்காருங்க.